அதில் வந்து பணக்காரங்கள் அதிகமாக உதவி செய்கிறாங்களா, கஷ்டப்படுறவங்க அதிகமாக உதவி செய்கிறாங்களான்னு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு நடுத்தர வயது ஒரு ஆளை, அவர் கொஞ்சம் படித்த ஒரு இளைஞர், ஆனால் ஒரு கொஞ்சம் பழைய ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு ரோட் வேலைக்கு போகிற ஒருத்தர் வர ஆஃபீஸ் வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஒருத்தையும் போய் பணம் கேட்கல. அவர் 3 நாள் நான் சாப்பிடல, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாரு. சாப்பிட்டு நான் 3 நாள் ஆச்சு பசியில் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஒன்று வாங்கி கொடுங்க. ஆனால் படித்தவர்கள் வேலைக்கு போகிறவங்க ஒருத்தர் கூட அவருக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்ணல. அதுக்கப்புறம் கடைசியில் தெருவோரத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒரு பிச்சைக்காரர், அவர் ஏதோ ஒரு பிரெட்டை சாப்பிட்டுட்டு இருக்கார். அவர் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு என்னன்னு கேட்குறாரு, பசிக்குது எனக்கு. நான் உடனே அவர் என்ன இருக்கிறதுல பாதியை போட்டு அவர் கையில் கொடுக்குறான். ஒரு இடத்துல இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10-15 பிச்சைக்காரங்கிட்ட கேட்கும்போது ஆல்மோஸ்ட் எல்லா பிச்சைக்காரங்களும் தங்கிட்ட இருக்கிறத எடுத்து அந்த ஆளுக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. இப்போ கடவுள் பார்வையில் யார் பிச்சைக்காரன், யார் பணக்காரன்?